ஜூன் மாதம் விண்வெளி வீராங்கனைகளாக இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றிருந்தனர். குரூ நயன் பயணம் திட்டம் என்பது வெறும் பத்து நாட்களாக இருந்த நிலையில விண்கலம் பழுதானதன் காரணமாக பயணம் எதிர்பாராமல் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. சர்வதேச விண்வெளி மையத்துல எதிர்பாராத அந்த பயண நீட்டிப்பால் இருவரும் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல இருவரையும் மீட்கக்கூடிய பணியில எலான் மஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் முயற்சிகள்ல ஈடுபட்டிருந்தது. அந்த வகையில space X Crew Dragon ten என்னும் விண்கலம் என்பது தயாரிக்கப்பட்டு கடந்த பனிரெண்டாம் தேதி விண்ணில் செலுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக ராக்கெட் ஏவுதளத்தில் கண்டறியப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனையால் ஹைட்ராலிக் பிரச்சனையின் காரணமாக தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இதனிடையே சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரையும் மீட்பதற்காக பால்கான் ஒன்பது ராக்கெட் இந்திய நேரப்படி நேற்று அதிகாலை நான்கு முப்பத்து மணி அளவுல விண்ணில செலுத்தப்பட்டிருந்தது. Space X Crew Dragon ten விண்கலத்துல NASA விண்வெளி வீரர்களாக இருக்கக்கூடிய அன்னே மெக்லேன் மற்றும் நிக்கோல் அயர்லஸ் உட்பட நான்கு வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில தொடர்ந்து விண்கலமானது சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்தை ஆறு மணி நேரத்தில் சென்றடைந்திருந்தது. இந்த நிலையில தான் சர்வதேச விண்வெளி மையத்துடன் இந்த விண்கலத்தை இணைக்கக்கூடிய பணிகள் டாக்கிங் என்பது தற்போது இந்திய நேரப்படி இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஏழு மணிக்கு வெற்றிகரமாக செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. நாசாவின் தரப்புல இந்த டாக்கிங் என்பது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நான்கு விண்வெளி வீரர்களும் இன்னும் சில நிமிடங்கள்ல சர்வதேச விண்வெளி மையத்துல தரையிறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி புளோரிடாவில் நிலவக்கூடிய வானிலையுடைய தன்மையை பொறுத்து குரூ ஒன்பது விண்கலத்தை சேர்ந்த வீரர்கள் இருவருமே மீண்டும் பத்திரமாக பூமி திரும்புவதற்கான ஏற்பாடு என்பது மேற்கொள்ளப்படும் எனவும், டாக்கிங் சர்வதேச விண்கலத்திலிருந்து பிரிக்கப்பட்டு சுனிதாவும் வில்மோரும் பூமியை நோக்கி விரைவில் புறப்படுவார் எனவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பூமி திரும்பும் போது ஆபத்தான மீள் நுழைவு நேரம் என்பதை கடக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. பூமியுடைய ஈர்ப்பு விசை காரணமாக விண்கலம் சுமார் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமிக்குள் நுழைய வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த நேரத்துல உராய்வு அதிகமாக ஏற்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய அதிகரிக்கக்கூட ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக பத்திரமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரையுமே பூமிக்கு தரையிறங்குவதற்கு குறித்தான அடுத்த கட்ட நகர்வுகளை NASA ஆராய்ச்சி மையம் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில புளோரிடாவில நிலவக்கூடிய வானிலை தன்மைகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் NASA தரப்புல தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழல்ல Crew ten Dragon Crew ten விண்கலமானது சர்வதேச விண்வெளி மையத்தோடு டாக்கிங் செய்யப்பட்டு வீரர்கள் நால்வரும் தற்போது விண்வெளி மையத்திற்குள்ளே செல்லக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது.